அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ராசி பலன்களில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு புது புது முயற்சிகளில் வெற்றிகளும் எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும் நாளாக உள்ளது. நீங்கள் உங்களு உங்களுடைய முயற்சியை கடினமாக செலுத்தும் பொழுது நிச்சயமாக இன்றைய தினம் வெற்றி உண்டு. உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் மஞ்சள், திசை மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய மேஷராசி அன்பர்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள் பார்க்கலாம். சிவாலயத்தில் பாலபிஷேகம் செய்ய நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையலாம். அதனால வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, நிறம் பச்சை, திசை தெற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேச ராசியும் துலாம் ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி என்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி என்பர்களே, இன்றைய தினம் நீங்க உங்களோட பழக்க வழக்கத்தில் கவனமா இருக்கிறது அவசியம். பழைய நண்பர்களின் உதவிகள் கிட்டும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் மஞ்சள், திசை வடக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் மகர ராசியும்.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் மூன்று பதினைந்து முதல் நான்கு மணி வரை. இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் தாத்திரேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ தாத்திரேயாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு நீர் எடுத்து தர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் வெள்ளை, திசை வடமேற்கு. உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பமும் மேஷமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் எட்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயங்களில் விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கிற ஜாதகம் ராசி சிம்ம ராசிகள். சிம்மராசி என்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். மன அமைதி உறுதி பெற்று நிலை பெற்று நிற்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒரு மணி வரை. இன்றைக்கான உங்களது வழிபாட்டுக்குரிய தெய்வம் நரசிம்மமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் உக்ரம் நரசிம்மம் போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பறவைகளுக்கு தானியங்களை உணவாய் கொடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த தினமாய் அமையும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பணிச்சுமை, அதாவது வேலையில கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் அதை விட்டு கொடுக்க கூடாதுங்கிற மன உறுதியும் அதிகரிக்கிற நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களும் கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு இடத்துலையும் மனமுடைய வேண்டிய அவசியம் இருக்காது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் நீலம், திசை தென்மேற்கு. உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் மகரமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் மீனமும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் நான்கு நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறு பிள்ளைகளுக்கு இனிப்பு பொருட்கள் வாங்கித்தர நன்மை உண்டாகும் நாட்களாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நிதியில் முன்னேற்றம் உண்டு, ஆதலால் வருமானம் உண்டு. ஆனால் சிறு சிறு வருமானமாக தான் இன்னைக்கு இருக்கும். பயணத்தின் மூலமாய் வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடன் அல்லது நிதி உதவி கேட்டு நீங்கள் யார்கிட்ட காத்திருக்கீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு இன்று உதவி கிடைக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் இளம் சிவப்பு, திசை வடக்கு. உங்களுக்கு இன்று உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் கும்பமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் தனுசும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் கோவிலில் துளசி மாலை அர்ப்பணித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரம் வேண்டாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலையும் இன்னைக்கு நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் ஊதா நிறம், திசை தெற்கு திசை.
உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாவும் மகரமும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் மூன்று நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. இன்றைக்கான உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா, பசுமாட்டிற்கு பழங்கள் வாங்கி கொடுக்க இன்றைய தினம் சிறப்பு மிகுந்த நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது புது வேலைகள் அமைஞ்சு வரும். இந்த வேலை தேடி அலையிறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். எதிர்பாராத சந்தோஷம் கிடைக்கும், எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாம் இன்று உங்களுக்கு சிறப்பு மிகுந்ததாய் இருக்கிறது. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் ஆரஞ்சு, திசை கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தர்மசாஸ்தா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் இறைவனின் ஆலயம் சென்று நெய்விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் நிச்சயமாக வெற்றியும் உண்டு. நண்பர்களின் உதவி கிடைக்கும். நண்பர்களின் உதவியை கொண்டு சிறு சிறு தடைகள் அமைந்தாலும் அதை முறியடித்து வெற்றி கொள்ள முடியும். இன்றைக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் பழுப்பு, திசை வடமேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசியும் ரிஷப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் மிதுன ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை.
அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து பறவைகளுக்கு தானியமாய் கொடுங்க, அதை உணவாய் கொடுங்க. அது உங்களுக்கு இன்று நன்மை உண்டு பண்ணி தரும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி என்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி என்பர்களே, புது புது ஞானங்கள் கிட்டும் நாள். அதாவது புதுசாக எதையோ ஒன்று கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாய் உள்ளது. ஆன்மீகத்தில் ஆர்வம் உண்டு பண்ணும் நாளாய் இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் நீலம், திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் மிதுன ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் கடக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதி தட்சிணாமூர்த்தியை நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம், கோவில் சென்று வெள்ளை நிற மலர்களால் பூஜித்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி என்பர்களுக்கான பலன்கள். உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் இல்லை, கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்கிற நாளாய் இருக்கு. ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவால் அதை முறியடித்து மன நிறைவு ஏற்படும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் பச்சை, திசை வடக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கான உங்களது பரிகாரம் பச்சை கீரைகளை பசுவுக்கு தானமாய் கொடுக்க நல்ல நாளாய் அமைகிறது.
இப்போ நம்ம இன்றைய ராசி பலன் பார்த்தோம். உங்களது முழு ஜாதகத்தையும் பார்க்க சாட் சார் கால்ஸுக்கு வாங்க. அதே மாதிரி ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடமாவது டைம் ஒதுக்கி வாங்க. ஏன்னா அவசர கதியில் பார்க்கும்போது சரியான அதை உங்களுக்கு தேவையான முழுமையான தகவல் கிடைக்காம போயிடுது. நான் ஒரு தகவல் சொல்லிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் வாங்க, நான் உங்களுக்கான முழுமையான பலன்களை சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளோட சேனலில் உங்களுக்கான தகவல்கள் எதுவும் விடுபற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்களும் எனக்கு உதவி செய்யலாமே. உங்களுடைய நண்பர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குன்ட்டு தெரியப்படுத்தலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம். அதை விட பெரிய உதவி என்னன்னாக்கா, அடுத்து என்னென்ன இதில் சேர்க்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் தகவல் சொல்லலாம். நீங்கள் சொல்லும் தகவல்களை என்னால் கண்டிப்பாக இதில் கொடுக்க முடியும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.